முதலிலே பெருமளவிலே தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி தொடங்கி கிருஷ்ணகிரி வரை எல்லா மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் நாங்கள் எல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம், கடந்த அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை, எந்த இயக்கத்திலேயும் கூட்டணியிலேயும் இல்லை, ஆட்சியிலேயும் இல்லை, கூட்டணியிலேயும் இல்லை, கூட்டணி ஆட்சியிலேயும் இல்லை, கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி ஆட்சியிலேயும் இல்லை, கூட்டணி ஆட்சியிலேயும் இல்லை, தனித்து ஆட்சியிலேயும் இல்லை. ஆனாலும் காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலே தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் வலுவான காங்கிரஸாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற பல்வேறு கட்சிகள் இருக்கலாம், ஆனாலும் பிஜேபி ஆட்சியிலே இருக்கலாம், ஆனாலும் இந்தியாவிலே எல்லா மாநிலங்களிலேயும் இருக்கக்கூடிய பெரிய கட்சி என்பது இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தான் இந்தியா முழுவதும் பெரிய கட்சியாகும். மோடி பிரதமராக இருக்கலாம், அவர் ஒரு சில மக்களுக்கு விரோதியாக தன்னையே ஆக்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லா மக்களும் நேசிக்கிற ஒரே தலைவராக இருப்பவர் நம்முடைய தலைவர் அன்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள்தான். அவருடைய நடைபயணத்தால், நாடு முழுவதும் நடந்த பயணத்தால் காங்கிரஸ் வலுப்பெற்றது. இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வெற்றியின் நாயகன் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அன்புக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலேயும் வெளியேயும் ஆற்றிய உரையால் தான் இன்றைக்கு அது சட்டமாகி இருக்கிறது. இப்படி மோடி அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்பவர் இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமே, ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமே. காங்கிரஸ் கட்சி பிஜேபியை தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். இப்போது வந்திருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு கேடு பயக்கக்கூடிய வக்போர்டு சட்டம் உட்பட அனைத்து சட்டங்களையும் எதிர்க்கிறோம். எல்லாவற்றிலுமே பிஜேபி தோல்வி கண்டிருக்கிறது. பிஜேபியை காங்கிரஸ் தொடர்ந்து எதிர்ப்போம், தொடர்ந்து எதிர்க்கிறோம். ஆனால் இந்த முக்கிய கூட்டத்தில் நேரம் கருதி மழையின் வருகை காரணத்தினாலே ரெண்டு கருத்தை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். மார்ட்டின் லூத்தர் கிங் சொன்னதை போல, I have a dream. அது என்ன dream? I have a dream, I have ஒரு கனவு, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அது என்ன ட்ரீம், என்ன கனவென்றால், இன்றைக்கு கூட்டம் போடுவதற்கான திடலாக இருக்கிற இந்த திடலை எழில்மிகு கட்டிடங்கள் நிறைந்த வளாகமாக, காமராஜர் வளாகமாக எதிர்காலத்திலே உருவாக்க வேண்டும் என நான் மேடையில் இருக்கிற தலைவர்களை, I request in-charge secretary and our property restoration committee chairman and our president also to have a plan to have some construction in this empty land in future, which will fetch lot of lot of money to the trust. லட்சக்கணக்கான தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு கல்விக்காகவும் உடல்நலம் பேணவும் காக்கவும் பெருந்தலைவர் காமராஜராலே வாங்கப்பட்டது, உருவாக்கப்பட்டதுதான் இந்த சொத்து. அது திடலாக கிடப்பதற்காக அல்ல. அறுபது ஆண்டுகளாக we have kept it as an empty land. What is the use of having two thousand crores worth of property as an empty land? What is the purpose of having it like this? Have a plan for that. அதற்குள்ளே கட்சி அலுவலகம் இருக்கட்டும், வணிக வளாகங்கள் இருக்கட்டும், ஹோட்டல்கள் இருக்கட்டும், இப்படி பல்வேறு விதமான கட்டிடங்களை கொண்டிருக்கிற மவுண்ட் ரோட்டிலே இணைந்தால் காமராஜர் விலாஸ் என்றால் ஒரு கட்டிடம், காமராஜர் வளாகம் என்றால் பல கட்டிடங்களை கொண்டிருக்கிற வளாகமாக இது இந்த இடத்தை எதிர்காலத்திலே மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று. இரண்டு, நீங்கள் எல்லாம் ஊருக்கு போன உடனே செய்ய வேண்டிய முதல் காரியம், தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதம் தான் இருக்கிறது. ஏழே மாதம் இருக்கிறது ஃபார் அசம்பிளி எலெக்ஷன். பூத் கமிட்டிகளுக்கு ஊர்தோறும் சென்று கவனத்தை செலுத்துங்கள். முதலிலே சட்டமன்றத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அப்படி வந்தால் நாடாளுமன்றத்திலே நாற்பதிலே நாம் அடுத்தும் வெற்றி பெறுவோம். அதன் மூலம் ராகுல் காந்தி இந்த நாட்டினுடைய பிரதமராக எதிர்காலத்தில் தன்னாலேயே வருவார். அதற்கு வேண்டியது பூத் கமிட்டிகள், அதை போய் ஆரம்பியுங்கள் என்று கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாள் தமிழக காங்கிரஸ் வரலாற்றில் மீண்டும் ஒரு புதுமையை, புரட்சியை ஏற்படுத்திய நாள் என்று நாளைய வரலாறு சொல்லும். பெருந்தலைவர் காமராஜருடைய அன்பால், அவருடைய ஆதரவால், அவரால் உருவாக்கப்பட்ட இந்த மண்ணிலே காங்கிரஸ் கட்சியின் இந்தியாவை காப்போம் என்ற மாநாட்டை நண்பர் செல்வ பெருந்தவர்கள் நடத்துவதற்காக அவருக்கு வாழ்த்து சொல்கிறேன், வணக்கம் சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். இந்த மண் தலைவர் காமராஜர் கொடுத்த மண், இந்த மண் காங்கிரஸ் மண்.
இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்து வரலாறு படைத்த இந்த மண்ணிலே பேசுகிறோம், இயங்குகிறோம். இந்தியாவை காப்போம், சுதந்திரத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், மதச்சார்பின்மையை காப்போம், இந்திய அரசியல் சட்டத்தை காப்போம் என்று அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்களும் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று தமிழகத்திலே நடக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா இது. இந்த விழாவின் மூலம் இந்திய தேசிய காங்கிரசின் வலிமையை தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்திய தலைவர்களுக்கு, டெல்லிக்கு இங்கே உரக்கச் சொல்கிறோம். தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் என்பது அசைக்க முடியாத சக்தி, தவிர்க்க முடியாத சக்தி. காங்கிரஸ் எங்கிருக்கிறதோ அங்கு வெற்றி வரும் என்று சொல்கிற இந்த முழக்கம் தான் இன்றைக்கு முக்கியமான முழக்கம். கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவை சுரண்டி சீரழித்த பிரதமர் மோடி அரசாங்கத்துக்கு சவால் விடும் வண்ணம் இந்தியா முழுவதும் இந்த இயக்கம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் இருக்கிற வரை சுதந்திரம் இருக்கும், காங்கிரஸ் இருக்கிற வரை இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்படும். என்ன விலை கொடுத்தாலும் இந்த நாட்டிலே காந்தியத்தின் பேராலே, காங்கிரசின் பேராலே நாங்கள் உறுதியாக இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம் என்று உறுதியாக முழங்குகிற இந்த தேசம் தலைவர் ராகுல் காந்தி பின்னாலே இருக்கிறது, தலைவர் கார்கே பின்னாலே இருக்கிறது. இந்தியாவிலே காங்கிரஸ் வாழ்ந்தால் இந்தியா வாழும், காங்கிரஸ் வீழ்ந்தால் இந்தியா வீழ்ந்து விட்டது பிஜேபி ஆட்சியிலே. இந்த நிலையை மாற்றுவதற்கு நாம் எல்லாம் கங்கணம் கட்டி ஒற்றுமையாக இருந்து அகில இந்திய தலைவரோடு, தலைவர் ராகுல் காந்தி தலைமையோடு இணைந்து போராடுவோம், பாடுபடுவோம், வெற்றி பெறுவோம். தலைவர் காமராஜன் புகழ் பாடுவோம், தலைவர் காமராஜருடைய வழியிலே நடப்போம். இந்தியா வெல்க, காங்கிரஸ் வெல்க, இந்திய சுதந்திரம் ஜனநாயகம் காப்ப உழைப்போம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். இந்தியா வெல்லட்டும், ஜனநாயகம் காக்கப்படட்டும், இந்தியாவுடைய ஆளுமையை சுட்டிக்காட்டுகிற மதச்சார்பு வெல்லட்டும், இந்த சுதந்திரத்திற்காக ஜனநாயக போராடுகிற காங்கிரஸ் தலைமை வெல்லட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.
இன்றைய நாள் மிக முக்கியமான நாள், வரலாற்று சிறப்பு மிக்க நாள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய போற்றுதலுக்குரிய உலக நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அவரை பார்த்தால் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு நடுக்கம் வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்ட புத்தகத்தில் இருக்கின்ற விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று ஒரு கொடூரமான சிந்தனையோடு இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு உறுதுணையாக நமது மாண்புமிகு பாரத பிரதமர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இந்திய தேசத்தின் இறையாண்மையை அடகு வைக்கும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மோசமாக நிலைமைக்கு தள்ளுகின்ற விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தேசம் முழுவதும் இருக்கின்ற மக்கள், உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் ஒரே ஒரு தலைவனை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. அந்த தலைவன் இந்த தேசத்தை மீண்டும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தலைவன் பெயர், அந்த தலைவனின் பெயர், அந்த தலைவன் பெயர் நமது வருங்கால பாரத பிரதமர், நமது வருங்கால பாரத பிரதமர். அந்த தலைவன் ஒவ்வொரு நாளும் இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் கையில் ஏந்தி கொண்டு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றார். அம்பேத்கர் எழுதிய சட்ட புத்தகத்தை காப்பாற்றும் விதமாக இன்னைக்கு ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று மக்களுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் நடந்த காஷ்மீரில் நடந்த மிக சோகமான சம்பவம், மனதை உலுக்கிய சம்பவம். அதற்கு நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அங்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். ஆனால் பாரத பிரதமரோ எப்பொழுதும் இருபத்தி நாலு மணி நேரம் தேர்தல் சிந்தனையோடு இருந்து கொண்டு தேர்தல் களத்துக்கு சென்று பீகார் தேர்தல் பிரச்சாரம் பண்ணார். இது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய அவமானம். உலக நாடு தலைவர்கள், உலக நாட்டில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் பஹல்காமில் நடந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து இருக்கின்ற நேரத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் தேர்தல் பணியில் மூழ்கிவிட்டார். இந்த தேசத்தில் தேசம் சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளுக்கு பின்பாக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு பிரதம மந்திரியை இந்த நாடு பெற்றது இந்த நாட்டின் சாபமாக இருக்கின்றது. ஆனால் அந்த சாபத்தை கூடிய விரைவில் இந்த தேசம் விட்டு விரட்டப் போகிறார் நமது இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் நமது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கார்கே அவர்களும் நாடாளுமன்றத்தில் மக்களின் குரலாக மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் நாடாளுமன்றத்தில் முடக்குகின்ற வேலையை மட்டுமே அமித்ஷா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். நான் இன்று இந்த மேடையில் சவால் விடுகிறேன். அமித்ஷா அவர்களே, மோடி அவர்களே, தயவு செய்து உங்களுக்கு இந்தியாவில் எந்த சிறைச்சாலை பிடித்திருக்கிறதோ அந்த சிறைச்சாலையை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பிரதம மந்திரியாக வருவார். நீங்க உள்ளே செல்வது நிச்சயம். ஜெய்ஹிந்த்.